வணக்கம்ப்பா. காலையில் இஞ்சி சேர்க்குறது நல்லது, இஞ்சி சாறு குடிங்க அப்படிங்கிறோம். இஞ்சி சாறை குடித்தா வயிறு புண்ணாக போயிருமே, அல்சர் வந்துருமேன்னு எல்லாரும் நினைக்கக்கூடியது தான், உண்மைதான். ஆனால் அந்த இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு நல்லா தட்டி ஒரு துணியில் வச்சு புழிஞ்சு சாறு வரும். அந்த சாறு ஒரு ஸ்பூன் அளவு போதும். அந்த சாறை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும்ப்பா. அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை வடித்தோம்னா அடியில் அந்த சுண்ணாம்பு மாதிரி வெள்ளையாக ஒரு படிவம் தங்கும். அந்த படிவத்தை விட்டு போட்டு இந்த முத்து போல் அந்த சாரத்தை நம்ம எடுக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அது கூட தேன் கலந்து தண்ணியும் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதை விட்டு போட்டு நம்ம நம்ம இஞ்சி சாறை அப்படியே தட்டி அப்படியே தேனில் கலந்து குடித்தா அது நல்லதில்லை. ஏன்னா அந்த வெள்ளையாக இருக்க அந்த சுண்ணாம்பு சத்து வந்து வயிற்றுல குடலை புண்ணாக்கிடும். அதனால தான் அல்சர் வருதுன்னு சொல்லி எல்லாம் பயப்படுறாங்க. இந்த சாறை அப்படி வ வடித்து நீங்கள் தேன் கலந்து சுடுதண்ணியே சுடுதண்ணியோ வெது வெதுப்பான தண்ணியோ கலந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் காப்பி டீக்கு பதிலாக குடிச்சு வரலாம்பா, உடம்பு ஆரோக்கியம் நிச்சயம்.